Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் திருக்குறள் பகுதி. நம்ம தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டில் திருக்குறளுக்குன்னு சொல்லி போட்டுட்ருக்கோம். ஆல்டர்னேட்டிவ் டேஸில் வந்து உங்களுக்கு இந்த வீடியோஸ் வரும். ஒரு நாள் திருக்குறள் பகுதினா ஒரு நாள் வந்து இலக்கிய பகுதி, அதாவது யூனிட் செவனில் இருக்கிற இன்னொரு பகுதி, அப்படி தான் உங்களுக்கு மாறி மாறி வரும். மேக்ஸிமம் ஒன் மந்த்துக்குள்ளே எல்லா போர்ஷனுமே கம்ப்ளீட் ஆயிரும். இப்போ இந்த இதில் நம்ம பார்க்க போகிறது என்ன தலைப்பு அப்படின்னா அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிற தலைப்பு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல் இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. நம்ம பிளேலிஸ்ட்ல இருக்கு, பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தமிழுக்கு வந்து கூடுதல் குறிப்புகள்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். நார்மல் பாடப்பகுதிக்கு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், ரிவிஷனுக்கு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒன்ஸ் கால்ஃபார் வந்த உடனே நம்ம இதில் வந்து ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிக்க போகிறோம். அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்கிற இந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணி வாட்ஸ்அப் சேனல்லையோ இல்லை டெலகிராம் சேனல்லையோ ஏதாவது ஒன்றில் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லை ரெண்டுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா டெய்லி நாங்கள் போடுற வீடியோஸ் அப்டேட்டும் அதில் வந்துகிட்டே இருக்கும். சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராட்டியும் உங்களுக்கு அதில் வீடியோ வந்து ஏர்லி மார்னிங் எப்பயுமே இங்கே அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு வந்து அங்கே வந்துடும். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்றனால அந்த டெஸ்ட் பேட்சவே இந்த வாட்ஸ்அப் சேனல்லையோ இல்லை டெலகிராம்லேயோ தான் கண்டக்ட் பண்ண போகிறோம். அப்போ அதில் தான் உங்களுக்கு அதுக்கான link, question paper, answer key, rank list எல்லாமே வரும். நீங்கள் அதில் ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் டெஸ்ட் பேட்ச் அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்குறது வந்து அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிற தலைப்பு. முதல் இந்த தலைப்புக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அறன் வலியுறுத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா பாருங்க, நம்ம பார்க்க போகிற அதிகாரம் அறன் வலியுறுத்தல், அதுக்கான விளக்கம். அறநெறியே மாந்தரின் நல்வாழ்வுக்கு உகந்தது என வற்புறுத்தி கூறுகிறது. இதுதான் ஒரே லைன்ல இதை சொல்லிடலாம். அறம், அறத்தோட வாழ்றது எப்படி, அறநெறி தான் ஒரு மனுஷரோட முழு வாழ்க்கையுமே ஃப்ரேம் பண்ணுது அப்படிங்கிறத சொல்றது தான் இந்த அறன் வலியுறுத்தல். ஆக்சுவலா அரண் அப்படிங்கிறது வேற எதுவும் இல்லை, அறம். ஈற்றுப்போலின்னு நம்ம சொல்லுவோம், ஓகேவா? இம்மு அப்படின்றது இன்னா மாறுது. ஈற்றெழுத்து வந்து ஆஹ் திரிஞ்சு வர்றதை ஈற்றுப்போலி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதான் அரண், அறம். அறம் வலியுறுத்துறது தான் அறன் வலியுறுத்தல்னு சொல்லி அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அறநெறியே மாந்தரின் நல்வாழ்வுக்கு உகந்தது என வற்புறுத்தி கூறுகிறது. இவ்வதிகாரம் அறத்தின் இயல்பு என்ன அப்படிங்கிறத வரையறுத்து அறச்செயல் எது என்பதையும் சொல்லி அதனால பெறப்படும் பேறுகளையும் விளக்குகிறது.
மொத அறம்னா என்ன, அறத்தோட இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுது இந்த அதிகாரத்துல. அதே மாதிரி அந்த அறம்னா என்ன, அறம் அறம்னு சொல்றீங்களே அது என்ன அப்படிங்கிறதையும் விளக்குது. அதனால நம்மளுக்கு கிடைக்க போற பின்னாடி இம்மையில மறுமையில எல்லாம் நம்மளுக்கு கிடைக்க போற நன்மைகள் எல்லாத்தையும் இந்த அதிகாரம் விளக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா அறவோர்க்கே அறம் சிறப்பு அப்படின்னு நம்ம நினைப்போம். அறவோர்னா என்னன்னா பெரிய பெரிய சான்றோர்கள் தான் இந்த அறம், இந்த அறவழியில எல்லாம் நடப்பாங்க. நார்மலான மனுஷங்களுக்கெல்லாம் அது ஒன்றும் அப்படி ஒன்றும் வாழணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம். அறவோர்க்கே அறம் சிறப்பு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனாலும் எல்லோர் வாழ்விலும் அது அடிப்படை ஆதல் வேண்டும் என்பது உணர்த்தப்படுகிறது. நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய பெரிய சான்றோர்கள் தான் அறவழியை கடைபிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நார்மலான லைஃப் வாழ்ற எல்லா காமன் பீப்புளுக்கும் இந்த அறநெறி இருக்கணும். அவங்கவுங்க வாழ்க்கைக்குன்னு ஒரு அறம், ஒரு ஒழுக்கம் வகுத்து வாழணும் அப்படிங்கிறது தான் இந்த அதிகாரத்தோட தலைப்பு விளக்கம். இப்போ ஒவ்வொரு குறளும் பார்க்கலாம். ஆக்சுவலா என்னன்னா ஸ்கூல் புக்ல வந்து இந்த இது இல்லை, புது புக்லயும் சரி பழைய புக்லயும் சரி இந்த கண்டென்ட் இல்லை. புது புக்ல ஒரு இடத்துல மட்டும் இருக்கு. ஆனா இதுல இருந்து ஒரு ரெண்டோ மூணோ பாட்டு மட்டும்தான் அதுல கொடுத்துருக்காங்க. முழு அதிகாரமும் கிடையாது. அதனால நானா தான் எப்பயும் போல உங்களுக்கு வந்து குறளும் அதிகாரமும் கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து குறளுக்கு இப்ப வரைக்கும் திருக்குறளுக்கு நூறு பேருக்கு மேல உரை எழுதிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆஹ் நூறு பேரா ஐநூறு பேரோ ஆயிரம் பேரோ எழுதிட்டு தான் இருக்காங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அப்ப நம்மளுக்கு தேவை அந்த குறளோட கான்செப்ட், அது என்ன சொல்லுது அப்படிங்கிறது தான். அதை நீங்க எங்க படிச்சாலும் தப்பு இல்லை. புக்ல தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. புக்ல இல்லை, நம்ம எங்க படிச்சாலும் மீனிங் மாறாது, அதோட அர்த்தம் மாறப்போறது கிடையாது. அதனால தைரியமா நீங்க படிக்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் குறள், சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு. இதுக்கு என்ன பொருள்னு பாருங்க. சிறப்பையும் செழிப்பையும் தரக்கூடிய அறவழி ஒன்றை தவிர ஆக்கமளிக்கக்கூடிய வழி வேறென்ன இருக்கிறது? எவனோ உயிருக்கு. அதாவது என்ன சொல்ற, இந்த அறவழியை ஃபாலோ பண்ணா கண்டிப்பா வாழ்க்கையில சிறப்படையலாம், செழிப்படையலாம். அந்த எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையும் இது கொடுத்துரும் போது இதை விட நம்ம ஃபாலோ பண்றதுக்கு வேற என்ன இருக்க போகுது? பேசாம இந்த அறவழியே ஃபாலோ பண்ணிடலாம் இல்லையா? அதுதான் எல்லாத்தையும் கொடுத்துருமே. அதனால இதுதான் இருக்கிறதுலே பெஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் ரெண்டாவது குறள் பாருங்க. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு.
இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, நன்மைகளின் விளைநிலமாக இருக்கும் அறத்தை போல் ஒருவருடைய வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது எதுவும் இல்லை. அந்த ஃபர்ஸ்ட் சொன்னாங்க இல்லையா, அதே மீனிங் தான் இதுலயும். எல்லா நன்மைக்கும் அடிப்படை காரணமா இருக்கிறது அறம், அறவழி. அந்த அறவழின்னும் போது ஒரே ஒரு விஷயத்தை தான் அறவழியில சொல்றது கிடையாது, பல விஷயங்கள் அடங்கும் அந்த அறவழியில. அப்போ ஆஹ் நன்மைக்கு விளை நிலமா இருக்கிறது அந்த அறத்தை நான் பயிரிட்டேன்னா எனக்கு விளைய விளைச்சல் எப்படி இருக்கும்னா எல்லாமே நன்மையா விளையும். அந்த மாதிரி எல்லாத்தையும் கொடுக்கிற அறம் இருக்கும்போது அந்த அறத்தை மறப்பதை விட தீமையானது எதுவும் இல்லை. அதுவே வாழ்க்கையில எல்லாம் கொடுத்துரும். ஆனா நான் அதவே மறந்துட்டு வாழ்றேன் அப்படின்னா ஆஹ் அது மாதிரி ஒரு கெட்ட விஷயம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் பாருங்க, மூணாவது குறள். ஒள்ளும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். இதோட பொருள் என்ன அப்படின்னா, செய்யக்கூடிய செயல்கள் எவையாயினும் அவை எல்லா இடங்களிலும் தொய்வில்லாத அறவழியிலேயே செய்யப்பட வேண்டும். நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, அது தொழிலோ ஒரு செயலோ ஒரு ஏதோ ஒரு அந்த நிமிஷம் நீ ஒரு வேலை செய்யறியோ இல்லை ஒரு செயல் செய்யற அப்படின்னா அது எந்த செயலா வேணாலும் இருக்கலாம், எந்த இடமா வேணாலும் இருக்கலாம். ஆனா அது அறவழியில செய்யப்பட்டதா இருக்கணும். அறவழியில தான் நீ அதை செய்யணும். அது பேசிக்கான ஒரு விஷயத்துல இருந்து ஹையஸ்ட் ஒரு விஷயம் வரைக்கும் எல்லாத்துக்கும் பொருந்தும். சாதாரணமா ஒரு விவசாயியிலிருந்து ஜனாதிபதி வரைக்கும் இந்த அறவழின்றது பொருந்தும். நீ செய்யற செயலோ தொழிலோ எதுவா வேணாலும் இருக்கணும், ஆனா அதை அறவழியில செய்யணும். இதுதான் இதோட அர்த்தம். அடுத்தது நாலாவது குறள். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற. இது நம்மளுக்கு அடிக்கடி படிச்ச குறள் தான், எல்லாருக்கும் மனப்பாடமா தெரியும். இதோட பொருள் என்ன அப்படின்னா, மனத்துக்கண் மாசிலன். மாசிலன் அப்படின்னா மாசு இல்லாதவன். பிரித்து எழுதுகள்ல அந்த மாதிரி கொடுப்பாங்க, மாசு கூட்டல் இளன், இல்லாதவன். அப்ப மாசுனாலே என்ன அர்த்தம்? குற்றம் அப்படின்னு அர்த்தம். குற்றம். அப்ப மனத்துக்கண் மாசிலன், மாசு இல்லாதவன், குற்றம் இல்லாதவன் ஆதல் அனைத்தர ஆகுல நீரபிற. மனம் தூய்மையாக இருப்பதே, குற்றம் இல்லாமல் இருப்பது அப்படின்னு அவர் கொடுத்திருக்காரு. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? தூய்மையா இருக்குதுன்னு தான் அர்த்தம். பாருங்க, மனம் தூய்மையாக இருப்பதே அறம். இல்ல மனம் குற்றம் இல்லாமல், மனதளவுல நம்ம குற்றம் இல்லாம இருக்கிறது தான் அறம் அப்படி கூட சொல்லலாம். ஓகேவா? ஏன்னா மாசிலன், மாசு அப்படின்றதுக்கு குற்றம்ன்றதுதான் அர்த்தம். அது இல்லாம மற்றவை ஆரவாரத்தை தவிர வேறொன்றும் இல்லை. மனசுல குத்தம் இல்லாம இருக்கிறது தான் உண்மையான அறம். அதை விட்டுட்டு தாம் தூம் நம்ம பண்ற எல்லாமே வெறும் சும்மா ஒலி, ஆரவாரம் தான். அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு.
அடுத்தது ஐந்தாவது குறள். இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இதுல பாருங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் தெரியணும், அது ரொம்ப முக்கியம். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல். இதுல அழுக்காறுனா என்னதுன்னா பொறாமை. அவா வெகுளின்றதுல ரெண்டு வார்த்தை இருக்கு. அவானா பேராசை, வெகுளினா பொங்கும் கோபம், சினம். வெகுளினா சினம். இன்னாச்சொல் அப்படின்னா புண்படுத்தும் சொல். இன்னாச்சொல்னா சொல்லக்கூடாத சொல், மத்தவங்கள விரும்பத்தகாத சொல், மத்தவங்கள வந்து மனசை கஷ்டப்படுத்துற சொல். ஓகேவா? எந்த மீனிங்ல வேணாலும் வரும். இந்த நாலு விஷயமும் ஆகிய இந்த நான்கும் அறவழிக்கு பொருந்தாதது. அறவழியிலேயே வரவே வராது. அறவழியை நீ ஃபாலோ பண்ணணும்னா அந்த இதுல உனக்கு பொறாமை இருக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது, மத்தவங்கள புண்படுத்துற மாதிரி வார்த்தைகளை நீ பயன்படுத்தக்கூடாது. இந்த நாலுமே அறவழியில வராது. அறவழிக்கு ஆப்போசிட் இதெல்லாமே அப்படின்னு சொல்றாரு. இந்த நாலுல நீ ஒண்ணு பண்ணா கூட நீ அறவழியில நடக்கல அப்படிங்கிறது அர்த்தம். இந்த பாடல் ரொம்ப முக்கியமானதுப்பா. ஆஹ் இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல். ஒருவேளை இந்த நாளையும் கொடுத்து வரிசைப்படுத்துக, திருக்குறள் ஆர்டர் படி வரிசைப்படுத்துகன்னு கூட கேட்கலாம். எதுக்கப்புறம் எது வரும் அப்படிங்கிறத நீங்க மனப்பாடம் பண்ணா ஈஸியா வந்துடும். இல்லாட்டினா இந்த பக்கம் அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல்னு கொடுத்துட்டு இந்த பக்கம் பொறாமை பேராசை பொங்கும் சினம் புண்படுத்தும் சொல்னு கொடுத்து மேட்ச் பண்ண கூட சொல்லலாம். ஓகே, சிக்ஸ்த்து ஆறாவது குறள் பாருங்க. அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நாள் கடத்தாமல் அறவழியை மேற்கொண்டால் அது ஒருவர் இறந்த பின் கூட அழியா புகழாய் நிலைத்து துணை நிற்கும். எந்த வேலையும் ஆஹ் காலம் தாழ்த்தி செய்யக்கூடாது. ஓகேவா? அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு செய்யாம அறவழியில அந்த விஷயத்த உடனுக்குடனாவே முடிக்கிறது. அப்படி நம்ம நடந்துக்கிட்டோம்னா நம்ம இறந்த பின் கூட நம்மளோட புகழ் வந்து அழியாம இந்த உலகத்துல இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதாவது ஆஹ் பஞ்சுவலா இருக்கணும், பெர்ஃபெக்டா இருக்கணும். இதுதான் அதோட அர்த்தம். ஓகேவா? ஆஹ் காலம் கடத்தக்கூடாது, அறவழியில இருக்கணும். இந்த மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னா நம்மளோட பேர் வந்து என்னைக்குமே நிலைச்சிருக்கும் அப்படிங்கறதான் இதோட அர்த்தம். நெக்ஸ்ட் ஏழாவது குறள் பாருங்க. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை.
அறத்தாறு, அதாவது அறவழியில் நடப்பவர்கள் பல்லக்கில் உட்கார்ந்து செல்பவர்களைப் போல வாழ்க்கையில் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டையும் எளியவாக கருதி மகிழ்வுடன் பயணத்தை மேற்கொள்வார்கள். தீய வழிக்கு தங்களை ஆட்படுத்தி கொண்டவர்களோ பல்லக்கை தூக்கி சுமப்பவர்களைப் போல இன்பத்திலும் அமைதி கொள்ளாமல் துன்பத்தையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவமின்றி வாழ்வையே பெரும் சுமையாக கருதுவார்கள். ஆக்சுவலா இதுல என்ன சொல்ல வராரு அப்படின்னா, இங்க பாருங்க, சிவிகை அப்படிங்கிறது இந்த இடத்துல எதை குறிக்குதுன்னா பல்லக்கு. சிவிகைனா பல்லக்கு, இது தெரிஞ்சுக்கோங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, அறத்தாறு இதுவென வேண்டா அப்படின்னா என்ன மீனிங்? நீங்க ஒவ்வொரு வார்த்தையா தெரிஞ்சுக்கணும், அப்பதான் உங்களுக்கு எப்பயுமே மறக்காது. ஆக்சுவலா அறத்தினால நம்மளுக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நீங்க யாருகிட்டையும் சொல்ல வேண்டாம், பெருசா எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். ஓகேவா? அதுதான் இதோடது. இந்த இவ்வளோ பெரிய மீனிங் என்னன்னா, இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க, இதுக்குரிய மீனிங் தான் இது. இந்த ஃபர்ஸ்ட் லைனுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அறத்தினால் உண்டாகும் பயன் இதுவென்று நீங்க யாருக்கிட்டையும் சொல்ல தேவையில்லை. ஏன் அப்படின்னா, சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. பல்லக்க பொறுத்தாண்டா தூக்கிட்டு போறவங்க, ஊர்ந்தாண்டா உள்ள உட்கார்ந்துருக்கிறவங்க, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்கா மத்தவங்களுக்கு அறத்தினால செய்யற கிடைக்க போற பயன் என்னன்றது அவங்களுக்கு புரிஞ்சிரும். நீ எதுவுமே வெளிப்படையா சொல்லணும்னு அவசியமே இல்லை, இதை பார்த்தாலே அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கறதான் இதுல சொல்லியிருக்காரு. சரியா? அறத்தாறு இதுவென வேண்டாம், சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்த. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, பல்லக்குல உட்காந்துட்டு போறவங்க வந்து பெரிய பெரிய முனிவர்களாகவும் இல்ல அறம் செஞ்சவங்களாகவும் பண்பு சிறந்தவர்களை வச்சு தூக்கிட்டு போவாங்க. அதை சுமக்கிறவங்க அப்ப அறம் செஞ்சவங்க மேல சொகுசா போறாங்க, அறம் செய்யாம அறவழில நடக்காததுனால அவங்க வந்து சுமந்துட்டு போற நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. பாருங்க, அடுத்து எட்டாவது குறள்ல வந்து ஃபர்ஸ்ட் லைன் வந்து டைப்பிங் மிஸ்டேக்ல கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கு. இதை நீங்க எழுதிக்கோங்க. நீங்க பிரிண்ட் அவுட் எடுக்கும்போது இந்த சென்டென்ஸை வந்து உங்க பிரிண்ட் அவுட்ல இதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதனால தான் நான் வந்து சொல்றேன், ஒரு சில டைம் வந்து மிஸ்டேக் இருக்கும், இல்லை கூடுதலான குறிப்புகள் கொடுப்பேன். வீடியோ ஒரு வாட்டி பார்த்துட்டு நீங்க பண்றது வந்து ரொம்ப ஈஸி, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பாருங்க, வாழ்நாள் படா அமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். இதான் வந்து எட்டாவது குறள். இப்போ இந்த குறள் வந்து என்ன மீனிங் கொடுக்குது, இதை ஒரு வாட்டி பாஸ் பண்ணிட்டு நீங்க உங்களோட பிடிஎஃப்ல நோட் பண்ணிக்கோங்கப்பா. நான் இப்போ இதை டெலீட் பண்ண போறேன்.
ஓகே, இப்போ இதோட மீனிங் பாருங்க. பொருள்: பயனற்றதாக ஒரு நாள் கூட கழிந்து போகாமல் தொடர்ந்து நற்செயல்களில் ஈடுபடுவோருக்கு வாழ்க்கை பாதையை சீராக்கி அமைத்து தரும் கல்லாக அந்த நற்செயல்களே விளங்கும். ஒரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவங்க வாழ்க்கையில நல்லதே செய்றாங்க, அறச்செயல்களே செய்றாங்க அப்படின்னும் போது, அந்த அவங்க செய்யற ஒவ்வொரு அறச்செயல்களும் நல்ல செயல்களும் அவங்க வாழ்க்கையில வர்ற எல்லா தடங்களுக்கும் அது வந்து ஒரு கல்லா குறுக்க வந்து கெடுக்கும்னு சொல்லல, அந்த கல்லு மேல ஏறி நம்ம போறதுக்கு நம்மளுக்கு பாதையை வழிவகுத்து கொடுக்கும். ஒவ்வொரு இடத்துலயும் இப்ப எப்படி ராமர் வந்து கடலை கடக்கிறதுக்கு வந்து அஹ் கல்லை போட்டு தடைந்து போனார் இல்லையா, அந்த தடையை தாண்டி, அது மாதிரி நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு தடங்கள் வந்துச்சுன்னா அந்த இடத்துல கல் கற்கள் வந்து நம்ம நடந்து போக பாதையை உருவாக்கும். அந்த கற்களா நம்ம செஞ்ச நற்செயல்கள் விளங்கும் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். வாழ்நாள் வடியடைக்கும் கல். அடுத்தது ஒன்பதாவது குறள் பாருங்க. அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. இதோட பொருள் வந்து தூய்மையான நெஞ்சுடன் நடத்தும் அறவழி வாழ்க்கையில் வருகின்ற புகழால் ஏற்படுவதே இன்பமாகும். அதற்கு மாறான வழியில் வருவது புகழும் ஆகாது, இன்பமும் ஆகாது. நல்ல மனசோட நல்ல அறவழியில நம்ம நடந்து அதனால நம்மளுக்கு ஒரு புகழ் வந்துச்சுன்னா அதுக்கு தான் சந்தோஷப்படணும். அதுக்கு மாறா நான் செஞ்சதெல்லாம் தப்பான விஷயம், தப்பான செயல், ஆனா ஏதோ ஒரு வகையில எனக்கு வந்து புகழும் பேரும் புகழும் வருது அப்படின்னா அது கண்டிப்பா உண்மையான இன்பமோ சந்தோஷத்தையோ நம்மளுக்கு கொடுக்கவே கொடுக்காது. புரியுதா? ஏன்னா இப்போ ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லுவோம். எக்ஸாம்ல நீங்க கஷ்டப்பட்டு படிச்சு ஆஹ் ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்கினா கூட ஆஹ் சந்தோஷமா இருக்கும். செகண்ட் ரேங்க் தேர்ட் ரேங்க் எடுத்தா கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க நினைச்சு பாருங்க, எல்லாரும் பாராட்டும் போது நம்மளுக்கு அவ்வளோ ஆனந்தமா இருக்கும். ஆனா நான் பிட் அடிச்சு நைன்டி எயிட் எடுத்துடுறேன், ஃபர்ஸ்ட் மார்க்கும் வாங்கிடுறேன் கிளாஸ்ல, எல்லாரும் என்னைய பாராட்டுறாங்க, அவங்களுக்கு தெரியாது நான் பிட் அடிச்சேன், எல்லாரும் என்ன பாராட்டுறாங்க. ஆனா உண்மையிலேயே நீங்க நினைச்சு பாருங்க, அந்த இடத்துல அந்த பிட் அடிச்சவனுக்கு அது ஒரு சந்தோஷமாவே தெரியாது. அந்த சந்தோஷத்தை எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா அவனுக்கு தெரியும் நான் தப்பான வழியில தான் இதை பண்ணுனேன், இந்த பாராட்டுக்கு நான் தகுதி இல்லாதவன் அப்படின்றது அவன் மனசுக்கு தெரியும் போது அந்த மனசு உண்மையிலேயே சந்தோஷப்படாது. அந்த அர்த்தத்தை தான் இதுல சொல்றாரு இவர். நல்ல வழியில செஞ்சு நம்மளுக்கு பேரும் புகழும் கிடைக்கும் போது மட்டும்தான் உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்கும். லாஸ்ட் குறள், செயற்பால தோறும் அறனே ஒருவர்க்கு உயர்பால தோறும் பழி.
செயற்பால் தோறும் அறனே ஒருவருக்கு உயர்பால் தோறும் தோறும் பழி. இதோட பொருள் என்னன்னா, பழிக்கத்தக்கவைகளை செய்யாமல் பாராட்டத்தக்க அறவழி செயல்களில் நாட்டம் கொள்வதே ஒருவருக்கு புகழ் சேர்க்கும். ஒருத்தர் பழிக்கிற மாதிரி செயல்களை செய்யாம பாராட்டுற மாதிரி செயல்களை செய்யறது தான் அவனுக்கு புகழை சேர்க்கும். அது எல்லாருக்குமே நம்மளுக்கும் தெரியும் இல்லையா? மத்தவங்க நம்மளை வந்து தூத்துற மாதிரி பழிக்கிற மாதிரி நம்ம எந்த செயல் செய்யும் போதும் ஆஹ் நம்மளுக்கு எந்த புகழும் வந்து சேர வாய்ப்பு இல்லை. அறவழியில நடக்கும்போது மட்டும்தான் புகழ் வந்து சேரும். ஏன்னா புகழ்ச்சிக்கு மயங்காத ஆஹ் மனிதர்களே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அது யாரா இருந்தாலும் பிறந்த குழந்தையிலிருந்து தொண்ணூறு வயசு மனிதர் வரைக்கும் புகழ்ச்சிக்கு மயங்குவாங்க. ஆனா அந்த புகழ்ச்சி எப்படிப்பட்டதா இருக்கணும்? அறவழியில நான் ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணி அதனால எனக்கு கிடைச்சதா இருக்கணும் அப்படிங்கிறதுதான் இதோட அர்த்தம். இதோட குறளும் விளக்கமும் முடிஞ்சது. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து தேர்வு நோக்கில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த அதிகாரத்துல இருந்து எப்படி கொஸ்டின்ஸ் கேட்க சான்சஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அனைத்து நன்மைகளின் விளைநிலமாக இருப்பதாக திருவள்ளுவர் எதை குறிப்பிடுகிறார்? எல்லா நன்மைக்கும் விளைநிலமா எது இருக்குன்னு சொல்றாரு அப்படின்னா இதோட ஆன்சர் வந்து நீங்க வந்து இப்போ அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிற அதிகாரம் படிக்கிறதுனால நீங்க டக்குன்னு அறம் அப்படின்னு போட்டுருவீங்க. ஆனா நீங்க இருபது அதிகாரத்தையும் படிச்சு முடிச்சுட்டு எக்ஸாம்ல போய் உட்காந்துருக்கும் போது இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இது எந்த தலைப்புல இருந்து வந்திருக்கு? ஏன்னா இங்க அன்புடைமை, அறன் வலியுறுத்தல், அறிவு, ஒப்புரவு எல்லாமே கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. எந்த அதிகாரத்துல இந்த பாயிண்ட் படிச்சோம் அப்படிங்கிற குழப்பம் வந்துடும். அதனால தெளிவா படிச்சுக்கோங்க. அறம் தான் வந்து எல்லா நன்மைகளுக்கும் விளைநிலமா இருக்கு அப்படின்னு நம்ம படிச்சோம். அதனால இதோட ஆன்சர் அறம். நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின், பின்வரும் திருக்குறளை நிறைவு செய். மனத்துக்கண் டேஸ் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற. இது நம்ம நல்லா தெரிஞ்ச குறள் அப்படிங்கிறதுனால நம்ம கண்டுபிடிச்சிருவோம். ஆன்சர் வந்து மாசிலன். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தர ஆகுல நீரபிற அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அழுக்காறு என்னும் சொல்லின் பொருள் யாரு யாது? அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் இவை நான்கும் நம்ம படிச்சோம் இல்லையா? அதுல அழுக்காறுக்கு என்ன மீனிங் சொன்னேன்? அழுக்காறுனா பொறாமை, அவா பேராசை, வெகுளி பெருங்கோபம், சினம், எது வேணாலும் சொல்லலாம். இன்னாச்சொல் புண்படுத்தும் சொல். இந்த நாலுக்குமே தெரிஞ்சுக்கோங்க.
இந்த அதிகாரத்துலேருந்து கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த குறள்ல இருந்து கேட்கறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. ஓகே, ஃபோர்த் கொஸ்டின், எத்தகைய செயல்களை செய்யாமல் அறவழியில் செல்வதே ஒருவருக்கு புகழை சேர்க்கும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். எந்த வழியில போகக்கூடாதுன்னு சொல்றாரு? தூய்மையற்றவரா இருக்கக்கூடாதா? விரும்பத்தகாதவரா இருக்கக்கூடாதா? எதிர்மறையானவரா இருக்கக்கூடாதா? இது எதுவுமே வராது. பழிக்கத்தக்க செயல்களை செய்யக்கூடியவராக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் அவர் சொன்னார். அதுக்கு பதிலா அறவழியில செல்பவரா இருக்கணும் அப்படிங்கிறது தான் திருவள்ளுவர் சொன்னது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, லாஸ்ட் கொஸ்டின். அறநெறியே மாந்தரின் நல்வாழ்வுக்கு உகந்தது என வலியுறுத்தி கூறும் திருக்குறள் அதிகாரம் இது. இதுவும் அதே மாதிரி தான். இன்னைக்கு நம்ம படிக்கும்போது இது நம்மளுக்கு அறன் வலியுறுத்தல் அப்படின்னு தெரிஞ்சிரும். ஆனா எல்லா அதிகாரமும் படிக்கும்போது உங்களுக்கு குழப்புறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. நீங்க அறநெறி அப்படின்னு வந்துருச்சு இல்லையா, இந்த வார்த்தை தான் உங்களுக்கு கீ. இதை இதை வந்து யா வச்சுக்கிட்டீங்கன்னா இப்ப அறம் அப்படிங்கிறத வலியுறுத்துனது எது? அறன் வலியுறுத்தல். அப்ப இந்த இது வந்து அறநெறின்றது இதுலதான் வரும் அப்படிங்கிறத நீங்க கெஸ் பண்ணலாம் அந்த மாதிரி கூட. ஓகேப்பா, இவ்வளவுதான் இந்த அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிற தலைப்பு. ஒருத்தவங்க கமெண்ட்ல வந்து எவ்வளவு வேகமா முடியுமோ திருக்குறளை வந்து முடிச்சு கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஆம், நான் வந்து கண்டினியூஸா திருக்குறளா கொடுத்தா உங்களுக்கு படிக்கிறதுக்கு கண்டிப்பா நீங்க இருபது நாள் திருக்குறளா படிச்சீங்கன்னா போரிங் ஆயிரும்னா ஆல்டர்னேட்டிவ் டேஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு நாள் பாடம், ஒரு நாள் திருக்குறள் அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது ஆஹ் இன்னும் ஒரு பதினஞ்சு அதிகாரம் இருக்கு. ஆல்டர்னேட்டிவ் டேஸ்ல வரும்போது கரெக்டா ஒரு ஒன் மந்த்துக்குள்ள திருக்குறளும் முடிஞ்சிரும், யூனிட் செவன்ல இருக்க இலக்கிய பகுதியும் முடிஞ்சிரும். அதனால நீங்க வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காம படிங்க. இன்னும் டைம் நிறைய இருக்கு. இன்னும் அஞ்சு மாசம் இருக்கும்போது நம்ம ஒன் மந்த்துக்குள்ளேயே எல்லா போர்ஷனும் முடிக்க போறோம். அப்புறம் நாலு மாசமும் ரிவிஷன் தான். ஷெட்யூல் கொடுத்துருவேன், கண்டினியூஸா படிக்க போறோம். பல தடவை ஒரே தலைப்புகளை டாப்பிக்கை திரும்ப திரும்ப படிச்சுட்டு போய் நம்ம டெஸ்ட் எழுத போறோம். அதனால பயப்படாம கான்ஃபிடென்ட்டா படிச்சுட்டே இருங்க. சும்மா புக்கை மூடி வச்சுட்டு எனக்கு தெரியுதா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பாக்குறது, அது மறந்த உடனே பயத்துல ஐயோ எனக்கு ஞாபகம் வரலையே ஞாபகம் வரலையேன்னு டென்ஷன் ஆகுறது, அந்த டென்ஷனை ஃபேமிலியில காட்டுறது, ஃபேமிலியில காட்டின உடனே ஃபேமிலியில ஒரு இஷ்யூ ஆகி அந்த டென்ஷனுக்காக ரெண்டு நாள் படிக்காம இருக்கிறது, இப்படி எடுத்துட்டு போய்கிட்டே இருக்காதீங்க. உங்களுக்கு மைண்ட்ல படிச்சது இருக்கும், தேவைப்படும் போது வரும். நம்புங்க, நான் படிச்சிருக்கேன் எனக்கு ஞாபகம் வரும் அப்படின்னு நம்புங்க. கண்டிப்பா வந்து அது உங்களுக்கு எக்ஸாம் டைம்ல கை கொடுக்கும் நீங்க படிச்சது. ஓகே, கண்டினியூஸா படிச்சுட்டே இருங்க, எதுக்காகவும் பிரேக் விடாதீங்க. அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thank you, bye.